Panchayat உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான குறைந்தபட்ச வயது என்ன? ஆன்சர் 21 ஆண்டுகள். எந்த மாநிலத்தில் Panchayat Raj அமைப்பு இல்லை? ஆன்சர் நாகாலாந்து. தற்போது நாகாலாந்து, மேகாலயா மற்றும் மிசோரம் தவிர அனைத்து இந்திய மாநிலங்களிலும், டெல்லி தவிர அனைத்து யூனியன் பிரதேசங்களிலும் Panchayat Raj அமைப்பு உள்ளது. பரப்பளவு அடிப்படையில் இந்தியாவில் மிக பெரிய Lok Sabha தொகுதி எது? ஆன்சர் லடாக். பரப்பளவு அடிப்படையில் இது 1,73,266 சதுர கிலோமீட்டர். ஆனால் வாக்காளர்களின் எண்ணிக்கை அதிகமில்லை. இது லே, நுப்ரா, கார்கில் மற்றும் ஜான்ஸ்கர் ஆகிய 4 சட்டமன்ற பிரிவுகளுடன் மொத்தம் 1,43,719 வாக்காளர்களை கொண்டுள்ளது. வாக்காளர்களின் எண்ணிக்கை அடிப்படையில் இந்தியாவின் மிகப்பெரிய Lok Sabha தொகுதி எது? ஆன்சர் மஸ்காஜ்கிரி. மஸ்காஜ்கிரி மொத்தம் 31,83,325 வாக்காளர்களை கொண்டுள்ளது. இது தெலுங்கானா மாநிலத்தில் அமைந்துள்ளது. வாக்காளர்களின் எண்ணிக்கையில் அடிப்படையில் இந்தியாவின் மிகச்சிறிய Lok Sabha தொகுதி எது? ஆன்சர் லட்சத்தீவுகள். 2019 Lok Sabha தேர்தலின்படி லட்சத்தீவுகள் மொத்தம் 49,922 வாக்காளர்களை கொண்டுள்ளது. லட்சத்தீவுகள் இந்தியாவின் மிகச்சிறிய யூனியன் பிரதேசம். இது 32 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட 36 தீவுகளை கொண்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் அனுமதியின்றி எத்தனை நாட்கள் ஆப்சண்டாக இருந்தால் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தகுதி நீக்கம் செய்யப்படலாம்? ஆன்சர் 60 நாட்கள். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் மக்களவை அல்லது ராஜ்யசபாவில் இருந்து அனுமதியின்றி தொடர்ந்து 60 நாட்கள் ஆப்சண்டாக இருந்தால் இந்திய அரசியலமைப்பின்படி அவர் தகுதி நீக்கம் செய்யப்படுவார். ஒரு நபர் எத்தனை தொகுதிகளுக்கு மேல் தேர்தலில் போட்டியிட முடியாது? ஆன்சர் 2 தொகுதிகளுக்கு மேல். இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 33இன் படி ஒரு நபர் Lok Sabha, விதான் சபா தேர்தலில் 2க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் போட்டியிட முடியாது. அரசியல் கட்சிகளுக்கு சின்னங்களை ஒதுக்குபவர் யார்? ஆன்சர் தேர்தல் ஆணையம். இந்திய அரசாங்கத்தின் முதல் சட்ட அதிகாரி யார்? ஆன்சர் இந்தியாவின் அட்டர்னி ஜெனரல். இந்திய அட்டர்னி ஜெனரல் இந்திய அரசாங்கத்தின் தலைமை சட்ட ஆலோசகர் மற்றும் இந்தியாவின் உச்ச நீதிமன்றத்தின் முதன்மை வழக்கறிஞர் ஆவார்.
அரசியலமைப்பு இந்தியாவை ஒரு மதச்சார்பற்ற நாடாக ஆக்குகிறது. இதன் பொருள்? அரசு மத நம்பிக்கைகளிலிருந்து முற்றிலும் பிரிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் உச்சநீதிமன்றத்தின் முதல் பெண் நீதிபதி யார்? ஆன்சர் பாத்திமா பீவி. அவர் 1989 அக்டோபர் 6 அன்று இந்தியாவின் உச்சநீதிமன்றத்தின் முதல் பெண் நீதிபதி ஆனார். உச்சநீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்படுவதற்கு முன் அவர் கேரள உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்தார். பாராளுமன்றத்தை சந்திக்காத இந்தியாவின் ஒரே பிரதமர் யார்? ஆன்சர் சௌத்ரி சரண் சிங். இவர் இந்தியாவின் ஐந்தாவது பிரதமர் ஆவார். தனது பதவிக்காலத்தில் பாராளுமன்றத்தை ஒருபோதும் சந்தித்ததில்லை. இவர் இந்தியாவின் பிரதமராக மிக குறுகிய காலம் பணியாற்றினார். 1979 ஜூலை 28 முதல் 1980 ஜனவரி 14 வரை வெறும் 170 நாட்கள் பணியாற்றினார். சின்ன இந்தியா என்று அழைக்கப்படுவது எது? ஆன்சர் கிராமம். மைசூர் மாநிலம் கர்நாடகா என்று பெயர் மாற்றப்பட்ட ஆண்டு? ஆன்சர் 1973. இந்தியாவில் எத்தனை அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகள் உள்ளன? ஆன்சர் 6. தேசிய கொடியில் காவி நிறம் எதை குறிக்கிறது? ஆன்சர் தைரியம் மற்றும் தியாகம். ஹிந்தி எந்த சரத்தின் கீழ் இந்தியாவின் அதிகாரப்பூர்வ மொழியாக அறிவிக்கப்பட்டது? ஆன்சர் 343. 1950ஆம் ஆண்டில் இந்திய அரசியலமைப்பின்படி தேவநாகரி எழுத்துருவில் உள்ள இந்தி இந்தியாவின் அதிகாரப்பூர்வ மொழியாக அறிவிக்கப்பட்டது. அரசியலமைப்பு சபை தேசிய கொடியை எப்போது ஏற்றுக்கொண்டது? ஆன்சர் ஜூலை 22, 1947. அரசியலமைப்பு சபை ஜனகணமனவை இந்தியாவின் தேசிய கீதமாக எப்போது ஏற்றுக்கொண்டது? ஆன்சர் ஜனவரி 24, 1950. இந்தியாவில் தேசிய அவசர நிலை எத்தனை முறை அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 3 முறை. சரத்து 352இன் கீழ் முதல் அவசர நிலை 1962 அக்டோபர் 6 அன்று இந்திய சீன போரின் போது குடியரசுத் தலைவரால் அறிவிக்கப்பட்டது. ரெண்டாவது 1971ஆம் ஆண்டு டிசம்பர் 3 அன்று இந்தியா பாகிஸ்தான் போரின் போது அறிவிக்கப்பட்டது. மூன்றாவது 1975ஆம் ஆண்டில் உள்நாட்டு குழப்பங்களின் காரணமாக அறிவிக்கப்பட்டது.